ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் என்ன சொல்ல போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி கிச்சன் வீடியோ, ஓகேவா? கிச்சனில் நம்ம என்னென்னலாம் செய்கிறோம், எப்படியெல்லாம் சுத்தமாக வச்சுக்கிறோம் கிச்சனை அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி வீடியோலாம் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னென்ன டெய்லி ஒவ்வொரு ரெசிபி உங்களுக்கு இதன் மூலமாக வரும், ஓகேவா? அடுத்து அதுக்காகவே கிச்சனுக்காகவே நம்ம வந்து ஒரு புதுசாக ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அந்த சேனல் பேர் வந்து Sweetkitchen, ஓகேவா? இன்றைக்கி தான் நம்ம புதுசாக ஆரம்பிச்சிருக்கோம். நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இந்த Sweetkitchen அப்படிங்கிற சேனலுக்கு வந்துருங்க, ஓகேவா? இன்றைக்கி முதல் நாள் அப்படிங்கிறதுனால நான் ஃபஸ்ட்டு பிரியாணியோடு ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். அடுத்து நம்மளுக்கு அடுத்தடுத்து வீடியோலாம் நம்ம கிச்சனில் எப்படி அப்படின்னு சொல்லி வரலாம். இப்போ நீங்கள் உடனே செய்ய வேண்டியது, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். அடுத்து வந்து ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் நம்ம சீக்கிரமாக பிடிக்கணும், ஓகேவா? ஆயிரம் சப்ஸ்கிரைபர் நம்ம வந்துட்டோம் அப்படின்னா நம்ம லைவ்லேயே உங்களுக்கு கிச்சன் வீடியோ வந்துடும், ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? சீக்கிரமாக ஃபோன் எடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.